ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்ல வேண்டியதானே மல்லி. ஏன் மல்லி நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்கீங்க, எதுக்காக வந்து உங்களுக்குள்ளேயே வந்து போட்டு எல்லாத்தையுமே வந்து குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் தான் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாரு, மல்லி நீ வந்து எதையும் வந்து உன் மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்கிட்டு நீ வந்து குழம்பிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயே வந்து சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து பண்ணுற தப்பே வந்து இதுதான், விஜய் பண்ணுற தப்பும் இதுதான். ஒரு விஷயம் வந்து மல்லிக்கிட்டேயோ இல்லை வந்து விஜய்கிட்டயோ வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்ல போகிறேன், நெத்தி அடியாக வந்து அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து உடனே வந்து ஓப்பனாக வந்து சொல்லி சொல்கிறதுல ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா உங்கள் மனைவி உங்கள் கணவர் அப்படின்ற போது நீங்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லுங்கள். ஏன் வந்து நீங்கள் வந்து தயக்கப்படுறீங்க? ஒரு மனைவிக்கிட்டேயும் ஒரு கணவன்கிட்டேயும் வந்து ஓப்பனாக இருக்கிறதுல வந்து எந்த தவறுமே வந்து கிடையாது. ஆனால் அது வந்து தப்போ ரைட்டோ நீங்கள் வந்து சொல்லிடுங்க, என் கணவர் வந்து இப்படி இருக்கார், என் மனைவி வந்து இப்படி இருக்கா அப்படின்றத வந்து ஓப்பனாக வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதே மாதிரி தான் வந்து விஜய் பண்ண தப்பும் வந்து மல்லி மனசில் நீங்கள் வந்து இருக்கீங்க, நான் மல்லி என் மனசில் ஃபுல்லாக நீ தான் வந்து இருக்க அப்படின்றத வந்து நான் வந்து உன்னை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கிட்டேன், நான் வந்து உன்னை கண் கண்ட தெய்வமாக வந்து மதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல உங்களுக்கு வந்து என்ன குறைபாடு வந்து ஏற்பட்டிருக்கும்? நீங்கள் வந்து அதை வந்து தள்ளி போடுறதுனால உங்களுக்கு தானே இப்போ வந்து சிக்கலாக வந்து முடியுது பார்த்தீங்களா? அன்னைக்கு ஒரு தெரியாமல் ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணது மல்லி இப்போ வந்து அது வந்து எந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள். அந்த லெவலுக்கு வந்து மாற்றி விட்டுட்டாங்க இப்போது ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அந்த கதிரேசன் கதிரேசனோட பொண்ணு எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வெண்பா வந்து வேணுன்றதுக்காக வந்து மல்லியை வந்து இப்படி வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து ஒரே கொடுமையாக இருக்குது. மல்லிக்கு வந்து தாங்க முடியல. ஏன்டா இந்த குடும்பத்துக்கு வந்தோம், ஏன்டா இந்த குடும்பத்தை வந்து பார்த்தோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மல்லி வந்து ஊர்லேயே வந்து அழகாக வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்த பொண்ணை இந்த சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து இப்படி வந்து பாடாக வந்து படுத்துகிறாங்களே, ஐயோ தாங்க முடியலைங்க. சரி ஓகே, மல்லியும் வந்து இப்படி தாங்க அவங்க அக்கா வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் வந்து என்னென்ன வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லியிருந்தா, அவள் வீட்டுக்கு வந்து எதுக்கு வந்து நீ வந்து போன, அவள் சொல்கிறதெல்லாம் நீ வந்து நம்பிட்டு இருக்காத மல்லி, அவ்வாலாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து என்கிட்ட வந்து இது பண்ணிகிட்டு இருக்காத, அவள் வந்து என்ன டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீ வந்து பிரிஞ்சு போயிட்டா நான் வந்து என்ன உன்னை வந்து விட்டுருவேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா? கண்டிப்பாக வந்து நான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணுவேன், யார் என்ன சொன்னாலும் சரி நீ தான் என் மனைவி, அது ஏழு ஏழு ஜென்மம் ஆனாலும் சரி நீ தான் என் மனைவி அப்படின்னு சொல்கிறதுல நான் வந்து ஒரு இதுவும் வந்து படமாட்டேன், கூச்சமே வந்து படமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து இருக்கார். அதுதான் விஜய் எங்களுக்கு வந்து வேணும். நீங்கள் வந்து டிவோர்ஸே வந்து ஆனாலுமே வந்து அது வந்து சட்டப்படி வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சா, சரி ஓகே நீ வேறு நான் வேறு, இப்போ வந்து நான் வந்து புதுசாக வந்து உங்ககிட்ட வந்து லவ்வை சொல்கிறேன், லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறேன், உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணி நான் வந்து மறுபடியும் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து யார் வந்து தடுக்கிறாங்க, யார் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். நீ தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல நான் வந்து கர்வப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கௌரவமாக வந்து பேசிகிட்டு இருக்காருங்க. இது போதும் மல்லிக்கு. மல்லி இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து என்ன தேவை சொல்லுங்கள். விஜயே வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லி சொல்லும்போது நீங்கள் வந்து என்ன நடந்தாலும் முதல்ல வந்து விஜய் கிட்ட வந்து பேசுங்க, சொல்லுங்கள். விஜய் நீங்களும் அதுதான் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.